திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி புனித தெரசா பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் செல்வி M Mary Pauline, author, founder, C E O, Spains publication A R V நிர்வாகி விவேக் ராஜா, நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், பங்கு தந்தை அருள் திரு பிரான்சிஸ் சேவியர், உதவி பங்கு தந்தை அருள் திரு பிரவீன், தாளாளர் அருள் சகோ உர்சுலா, முதல்வர் அருள் சகோ ஜெயராணி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் குமார் மற்றும் அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள், சிறப்பு அழைப்பாளர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். ஆண்டு விழா சிறப்பு விருந்தினர்களால் குத்துவிளக்கு ஏற்றி இறை சங்கமம், மெரிட், ஸ்போர்ட்ஸ், ரெகுலர் அட்டண்டன்ஸ் மாணவ மாணவிகளுக்கு சீல்டு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற பாடத்தில் நூறு சதவீதம் மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் சிறப்பு செய்யப்பட்டது. எல்கேஜி முதல் பத்தாம் வகுப்பு வரை ஒவ்வொரு வகுப்பு வாரியாக நடனம், நாடகம் என கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து பூமியை பாதுகாப்பது பற்றிய விழிப்புணர்வு நடனம், மொபைல் அவேர்னஸ் விழிப்புணர்வு நாடகம், யோகா, சிலம்பம், கராத்தே, ஐம்பூதங்கள் பற்றிய நடனம் மற்றும் ஹெர்பல் அவேர்னஸ் பற்றிய நடனம் அனைத்தும் அனைவரின் மனதை கவர்ந்தது. சிறப்பு விருந்தினர் செல்வி எம் மேரி பவுலின் அவர்கள் சிறப்புரையாற்றினார். இதில் ஒவ்வொரு பெற்றோரும் அவர்களின் குழந்தைகளுக்கு ரோல் மாடலாக இருக்க வேண்டும் என்பதை கூறினார். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பான ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் பள்ளியின் முதல்வர் அவர்கள் இறுதியாக நன்றியுரை வழங்கினார்.
டாப்பருக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின விதுஷாவுக்கு டூ தௌசண்ட், செகண்ட் மார்க் வாங்கின யாருப்பா? கடவுள் கொடுத்த வரம் செயின்ட் தெரசா. போன கடந்த ஆண்டு எழுதுனாங்க. அதுல பத்து பிள்ளைங்க மேக்ஸ்ல சென்டம், பத்து பிள்ளைங்க மேக்ஸ்ல சென்டம். ஸோ அவங்களையும் விடக்கூடாதுன்ட்டு எங்க நிர்வாகத்தின் வழியாக நேற்றைய தினம் கேட்ட பொழுது தயவு கூர்ந்து அந்த பிள்ளைகளை Encourage பண்ணுங்க அப்படின்னாங்க.
Thank you ma'am.
அவங்களுக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் கேஷ் அவார்டு கொடுக்குறோம். ஃபைவ் ஈச் ஃபைவ் ஹண்ட்ரட். நீ இருபது பிள்ளை எடுத்தாலும் உனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைக்கும், நிர்வாகம் கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஊக்கமுள்ள பிள்ளைகளை ஊக்கப்படுத்தக்கூடிய நிர்வாகம் தான் இந்த அடைக்கல அன்னை நிர்வாகம் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அடைக்கல அன்னை சபை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் தன் பணியை விரிவுபடுத்திக் கொண்டே இருக்கிறது, ஸ்பெஷலா கல்வி பணியிலும் பக்தி முயற்சிகளிலும். ஸோ இப்படிப்பட்ட இந்த பத்து பிள்ளைகளையும் பேர் படிப்பாங்க. கேஷ் அவார்டை கரஸ்பாண்ட் நின்று சிஸ்டர்ஸ் மட்டும் நின்று அப்படி கொடுக்குற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த சீஃப் கெஸ்ட் எல்லாம் அந்த சைடில் நிற்காங்க, சென்டர்ல சிஸ்டர்ஸ் நிற்காங்க.
T Abhinaya ten A.
ஷீல்டையும் கொடுங்க, கேஷ் அவார்டையும் கொடுங்க.
K. Madhamitra ten B.
ஆசிரியை உற்சாகப்படுத்தும் அளவாக ஆசா நிரூபித்து விட்டார்கள். அவர்களுக்கு முதல் முறையாக இந்த மேடையில் புனித தெரசா மெட்ரிக் பள்ளியிலிருந்து கோல்டு காயின் கொடுக்கிறோம். நல்ல பலத்த கரவொலி எழுப்பி அவர்களை வாழ்த்துங்கள்.
To honor our principal to give the gold coin.
Overview of our school's activities, achievements and goals. We are grateful for the continued support of our faculties, parents, alumni and P T A. We look forward to another successful years ahead. I have great pleasure in presenting annual report in front of the Honorable Miss M. Mary Pauline, M S c, M Ed, M Phil, M B A, author, founder.
கரெக்டாக இருக்கணும். ஃபவுண்டேஷன் சரியாக இருக்கும்போது தான் அது எங்கே இருந்தாலும் எத்தனை ஃப்ளோர் போனாலும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மாதிரி நான் வந்து எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இதே ஸ்கூலில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து வேலம்மாள் பிரிட்டனில் வந்து எம்பிஏ முடித்தேன். அதுக்கு வந்து மெயினாக thanks சொல்கிறது இங்கே தான். மேபி அப்போ வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ இருந்திருந்தால் இங்கேயே எனக்கு எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இங்கேயே கண்டினியூ பண்ணியிருப்போம். அண்ட் வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. அண்ட் கவிதாக்காவோட நான்.
அன்பினும் அகலே ஆனந்த வணக்கம். அகிலத்தின் திருவே வணக்கம்.